Praise Lord, I of Jesus Christ. So today's verse is going to be Psalms 98:1. Oh, sing to the Lord a new song, for He has done marvelous things. So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து காட் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப அமேசிங்கான ஒரு திங்ஸ் வந்து கொடுத்து வந்து நம்ம வாழ்க்கையை வந்து பெஸ்ட்டாக ஹாப்பியாக வந்து வச்சுருக்காரு. ஸோ அதனால் வந்து எப்பவுமே வந்து காட் வந்து thank பண்ணுவோம் அண்ட் then வந்து வர்ஷிப் பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து இந்த வசனத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் காட் நமக்கு வந்து செஞ்சிருப்பாங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி காட் என்னோட வாழ்க்கையை இது வரைக்கும் ஒன்றுமே வந்து செஞ்சதில்லை, எதுவுமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம வந்து வாழ்கிறது, நம்ம வந்து ஒரு மினிட் வந்து நம்ம வந்து லிவ் பண்ணுறதே வந்து காடோட பிளெஸ்ஸிங் தான், காடோட மர்சினால தான். காடால் முடிஞ்சால் வந்து ரெண்டே செகண்டில் நம்ம வந்து எங்கே வேணால் வந்து போயிடலாம். ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லி வந்து வாழாமல் வந்து நம்மளுக்கு இருக்கிறத வச்சு நம்ம வந்து வாழ்ந்தோம்னா வந்து கண்டிப்பாக வந்து காட் வந்து நமக்கு நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து காட் வந்து ஒரு மாவலஸான திங்ஸ் நம்மளோட வாழ்க்கையில் வந்து கொடுத்து வந்து நம்மளை வந்து ஒரு ஆசீர்வாதத்தோட வந்து காட் வந்து வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து உங்களை வந்து வர்ஷிப் பண்ணி உங்கள் மேலே நாங்கள் வந்து தேங்க்ஃபுல்லாக வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, எப்பவுமே எங்களோட வாழ்க்கையில் எங்களுக்கு வந்து மர்சி காமிக்கிறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.